திரைப்படங்களில் வருவது போல நீங்கள் சென்று கொண்டிருக்கும் கார் அதிவேகமாகச் சென்று பாலம் ஒன்றில் கட்டுப்பாட்டை இழந்து கீழே ஓடிக்கொண்டிருக்கும் தண்ணீருக்குள் பாய்கின்றது. அதிலிருந்து தப்பிக்கும் நீங்கள் சினிமா ஹீரோக்கள் போல நீந்தி கரையேறுகிறீர்கள். இப்போது உங்கள் மேல் யாரோ தண்ணீர் ஊற்ற கண் விழிக்கின்றீர்கள். சாகசமான ஒரு கனவு கலைந்து விட்டது. சரி, இப்போது உண்மையிலேயே உங்கள் கார் தண்ணீருக்குள் விழுந்து விட்டால் அதிலிருந்து எப்படி தப்பிப்பது என்பதை பார்க்கலாம். தொடர்ச்சியான எங்கள் வீடியோக்களுடன் இணைந்திருக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். தண்ணீருக்குள் மூழ்கிக் கொண்டிருக்கும் ஒரு கார் முழுவதுமாக மூழ்க 30-லிருந்து 60 செகண்ட்கள் வரை நேரம் எடுக்கலாம். எனவே நீங்கள் நேரத்தை மிகச் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் செயலாற்றும் நேரமும் உங்கள் வேகமும் மிக முக்கியமானதாகும். ஒருபோதும் நிதானத்தை இழக்காமல் அதேவேளை வேகமாகவும் செயற்பட வேண்டியது அவசியமாகும். சரி, எப்படி தப்பிப்பது? இதற்கென்று பிரத்யேகமான விதிமுறைகள் உள்ளனவா? உண்டு. SWO என்று சொல்லப்படும் செயல்முறையை பின்பற்றுவதன் மூலம் மூழ்கிக் கொண்டிருக்கும் வாகனத்தில் இருந்து தப்பிக்கும் வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்ளலாம். அது என்ன SWO என்கிறீர்களா? இதோ S seat belts off, W window open or break, O out. கவலை வேண்டாம். இப்போது புரியும் விதமாக இந்த தப்பிக்கும் முறையை விரிவாக பார்க்கலாம். உங்கள் வாகனம் மூழ்கும் வேளையில் நீங்கள் தப்பிப்பதற்காக என்ன செய்ய வேண்டுமானாலும் அதற்கு முதல் சீட் பெல்ட்டிலிருந்து உங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும் அல்லவா? அதுவேதான். எனவே முதல் வேலையாக அதனை செய்யுங்கள். ஒருவேளை கழற்றிக் கொள்ள முடியாதளவு உங்கள் சீட் பெல்ட் இறுகிப் போயிருந்தால் ஏதாவது வெட்டும் உபகரணத்தை பாவித்து அதனை அறுத்தெறிந்து விடுங்கள். ரெஸ்கியூமி போன்ற அல்லது ஏதாவது ஒரு வெட்டும் உபகரணத்தை எப்போதுமே காரினுள் வைத்திருங்கள். நினைவிருக்கட்டும், நேரம் மிகவும் முக்கியம். சரி, சீட் பெல்ட்டிடமிருந்து விடுபட்டாகிவிட்டது. இப்போது என்ன செய்வது? அடுத்த படிமுறைக்கு போவோம். மூழ்கும் வாகனத்தை விட்டு நீங்கள் வெளியேறுவதற்காக அதன் ஜன்னலை திறப்பது அவசியமாகும். அப்படி திறக்க முடியாத பட்சத்தில் அதை உடைக்க வேண்டியதும் அவசியம். கதவு இருக்கும்போது ஜன்னலை ஏன் திறக்க வேண்டும் என்று நீங்கள் கேட்பது புரிகின்றது. கேட்டால் பரவாயில்லை, ஆனால் மறந்தும் கதவை திறந்து விடாதீர்கள். ஏனென்பதை இப்போது பார்க்கலாம். காரின் வெளியில் உள்ள நீரின் அமுக்கத்தின் காரணமாக கதவினை தள்ளி திறப்பது உங்களுக்கு மிக கடினமாக இருக்கும். ஒருவேளை அதையும் மீறி நீங்கள் கதவினை திறந்தாலும் அது வெளியே இருக்கும் பெருமளவு நீரை உள்ளே வர வழி செய்துவிடும்.
இதன் மூலம் உங்கள் கார் இன்னும் வேகமாக மூழ்குவது தவிர்க்க முடியாது போகும். ஒருவேளை நீங்கள் கதவினை திறக்க முயன்று அதில் தோற்று போய்விட்டால் இப்போது நீங்கள் பெருமளவு சக்தியை இழந்து விட்டிருப்பீர்கள், நேரத்தையும் தான். எனவே கதவை விட்டுவிடுங்கள். அதற்கு பதிலாக ஜன்னல் கண்ணாடியை கீழிறக்கி அதன் மூலம் வெளியேற முயற்சி செய்யுங்கள். ஒருவேளை உங்கள் செயல் வேகம் குறைவாக இருக்குமாயின் தண்ணீர் இன்னும் மேலேறி ஜன்னல் கண்ணாடியை கீழிறக்குவதும் சாத்தியம் இல்லாமல் போகலாம். சிந்திக்க நேரமில்லை. நீங்கள் இப்போது ஜன்னல் கண்ணாடியை உடைத்தாக வேண்டும். காரின் முன்புற கண்ணாடியை ஒருபோதும் உடைக்க முயற்சிக்காதீர்கள். ஏனென்றால் மோதுகைகளை தாங்குவதற்கென்றே அவை விசேடமாக உறுதியாக உருவாக்கப்பட்டவை. எனவே பக்கவாட்டு ஜன்னல் கண்ணாடியை உடைத்தெறிய முயற்சி செய்வோம். சரி, எப்படி வினைத்திறனாக கண்ணாடியை உடைப்பது? உங்கள் கால்களினால் ஜன்னல் உடையும் வரை ஜன்னலின் மேற்புறத்தில் வேகமாகவும் பலமாகவும் உதையுங்கள். அல்லது உங்கள் இருக்கையின் ஹெட் ரெஸ்டினை கழற்றி எடுத்து ஜன்னலானது கதவுடன் இணையும் இடத்தில் நெரித்து தள்ளுங்கள். அபாயத்திலும் நீங்கள் அதிர்ஷ்டசாலியா? ஆம் என்று நம்பலாம். உங்கள் காருக்குள் கண்ணாடியை உடைக்கும் கருவி இருக்குமென்றால். சுத்தியல் மாதிரி தோற்றமும் கூரான உறுதியான முனையும் கொண்ட இந்த கருவிகள் காரின் கண்ணாடியை உடைப்பதற்கென்றே உருவாக்கப்பட்டவை. இவற்றில் ஒன்றை வாங்கி எப்போதும் காருக்குள் வைத்திருங்கள். இவற்றினை பயன்படுத்தி உங்கள் சீட் பெல்ட்டினை கூட அறுத்தறிய முடியும். உங்களிடம் இந்த கருவி இல்லாத நிலையில் கண்ணாடியை உடைக்கக்கூடிய வலிமையான எந்த பொருளையும் நீங்கள் பாவிக்க முடியும். சரி, இப்போது நீங்கள் காரின் கண்ணாடியை உடைத்தாயிற்று. அடுத்தது என்ன? அதுவேதான். ஜன்னலை உடைத்த பின்பு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை உடனடியாக உங்கள் வாகனத்தை விட்டு வெளியேறுவது. ஆழமாக மூச்சை இழுத்துக்கொண்டு ஜன்னலின் வழியாக காரை விட்டு நீந்தி வெளியேறுங்கள். ஒருவேளை காருக்குள் உங்கள் குழந்தைகள் இருந்தால் நீங்கள் வெளியேற முன்பு அவர்களை ஜன்னல் வழியாக வெளியேற்ற வேண்டியது உங்கள் கடமையாகும். தொடர்ந்து விரைவாக நீங்களும் காரை விட்டு வெளியேறி தண்ணீருக்குள் நீந்துங்கள். வாழ்த்துக்கள். இப்போது நீங்கள் அபாய கட்டத்தை தாண்டி விட்டீர்கள். ஆனால் இன்னும் நீங்கள் தப்பிக்கவில்லை. இன்னமும் நீங்கள் தண்ணீரில் இருந்து கரையை சென்றடைய வேண்டியுள்ளது. நீங்கள் நீந்தும் தண்ணீர் சேறாகவும் இருளாகவும் இருக்கக்கூடும். உங்கள் மனம் பயத்தாலோ குழப்பத்தாலோ நிறைந்திருக்கக்கூடும். எனவே மேற்பரப்பை கண்டுபிடித்து அதை நோக்கி நீந்துவதற்காக நீர்க்குமிழிகள் செல்லும் திசையில் நீங்கள் நீந்த வேண்டும். அவை உங்களை சரியாக வழிகாட்டும். மேலதிகமாக சில டிப்ஸ் உங்களுக்காக.
ஒத்திகை மற்றும் பயிற்சி. இப்படியான அபாய நேரங்களில் எப்படி தப்பிப்பது என்பதை குடும்பத்துடன் ஒத்திகை செய்து பாருங்கள். கண்ணாடியை உடைக்கும் உபகரணங்களை உங்கள் காரினுள் எப்போதுமே வைத்திருங்கள். பாதுகாப்பாக தப்பித்த பின்பே அவசர இலக்கத்துக்கு அழையுங்கள். காருக்குள் இருந்தவாறு அவசர கால அழைப்பை மேற்கொள்வது தப்பிப்பதற்கு உங்களுக்கு இருக்கும் பொன்னான நொடிப்பொழுதுகளை வீணடிப்பதாகும். பாதுகாப்பாக பயணிப்பதன் மூலம் ஆபத்துக்களை வருமுன் காத்துக் கொள்ளுங்கள். ஆனாலும் இதுபோன்ற எந்த இடர் நேர்ந்தாலும் அதனை எதிர்கொள்ள தயாராகவும் இருங்கள்.